Welcome to great Kirikalan magic show.
வாழ்க்கையில போக போக எல்லாம் சரியாயிரும்னு சொல்றாங்க. ஆனா எம்புட்டு தூரம் போனாலும் நம்ம வாழ்க்கை சரியாகாது போலயே. ம் ஒரு வேலையும் இல்லைன்னு யோசிக்க போதுதான் பாராசிட்டமல் மாத்திரை கண்ணில் பட்டது. அதுக்கு ஒரு வேலை கொடுப்போம் தான் டக்குன்னு வாயில போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். காய்ச்சல் இல்லாத உடம்புல காய்ச்சல் எங்கன்னு இப்ப பாராசிட்டமல் தேடிக்கிட்டு கிடக்கும். இருக்க தலைவலிக்குதா? அது இல்ல. அப்புறம் என்ன வயிறு வலிக்குதா? ஏன் தலைவலி வயிறு வலி தான் வரணுமா? எங்களுக்கெல்லாம் காதல் வரக்கூடாதா? காதலா? இப்ப எந்த பொண்ணும் உனக்கு காதலிக்குது? எந்த பொண்ணுமே எனக்கு காதலிக்கல. அதுதான் சோகமா இருக்க. மானிடா, உன் தவம் கண்டு நான் உயர்ந்தேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ரோடு போடணும். கடலெல்லாம் ரோடு போட முடியாதுப்பா, வேற ஏதாச்சும் இருந்தா கேள். என் மனைவி என்னை எதிர்த்து பேசக்கூடாது, நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும். அமெரிக்காவுக்கு ரோடு சிங்கிளா போடணுமா டபுளா போடணுமா?
பப்பி.
நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மணி பன்னெண்டாயிடுச்சு. இன்னும் கறி எடுக்கிறது மாதிரி ஒன்றும் தெரியல. அதனால இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு நாள் புரட்டாசி வேற ஆரம்பிக்குது. அப்புறம் ஒரு மாசம் கறியை கண்ணுல காட்ட மாட்டாங்க. அதனால கணத்தை இதயத்தோட இந்த முடிவு எடுத்திருக்கேன். யாரும் என்னை தேட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னை மன்னிச்சுங்க. எதுவும் பிகர் வருதான்னு பார்ப்போம். வரலையே, நேரங்காலம் சரியில்லை. படுத்தாலும் தூக்கம் வரல, எந்திரிச்சு உட்கார்ந்தாலும் தூக்கம் வரல. வயசு கோளாறு, வேற ஒண்ணும் இல்லை. கல்யாண வாழ்க்கை கலவரம் இல்லாம சமாதானமா போனோம்னா பொண்டாட்டிக்கிட்ட மூணு முக்கியமான விஷயத்த கடைபிடிக்க வேண்டியதா இருக்கு. அது என்னன்னா ரொம்ப சிம்பிள். சரிம்மா, சாரிம்மா, எல்லாம் வாய்ஸ்டம்மா. இந்த மூணு விஷயத்த மட்டும் தாரக மந்திரமா பயன்படுத்தணும்னா வாழ்க்கை கலவரம் இல்லாம போகும். இது எல்லாத்தையும் தாண்டி பொண்டாட்டி ரொம்ப ஆக்ரோஷமான நிலைமைக்கு போயிட்டான்னா ஆம்பளைங்களுக்கு அமைதி தான் ஒரே ஆயுதம். பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு பொறுமையா இருந்த வேண்டியதான்.